வந்து அப்பாச்சி தான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வெஹிக்கிள். சின்ன
நான் புக் பண்ணும்போதெல்லாம் எல்லோ கலரே இல்லை. எல்லோ கலரு அன்றைக்கி ரொம்ப ரேர் அப்போல்லாம். அப்போ கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வாரம் வெயிட் பண்ணி தான் வண்டி எடுத்தேன்.
ஸோ இந்த வண்டியில் உங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் நீங்கள் தோணுது உங்களுக்கு வந்து இந்த வண்டியில்?
இன்றைக்கி வரைக்கும் ரோட்டில் நிப்பாட்டினது இல்லைங்க வண்டி.
அப்போ இருந்து நீங்கள் வரைக்கும் எங்கே வண்டி நிறுத்தது இல்லை.
எங்கேயும் நிறுத்தினதே இல்லை.
செல்ல உங்கள் வீட்டில் ஒரு 10 வருஷமாக இருக்க ஒரு செல்லக்குட்டி தான். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது?
இது 1 லிட்டர் பெட்ரோல்.
கெஞ்சி கூத்தாடி வாங்கியாச்சு ஒரு வண்டி. ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்ப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஓட்டணும்னு ஆசை. இந்த வண்டி தான் எனக்கு ஃபேவரட் வெஹிக்கிள். பட் வேறு லெவல் ஃபீலு நிஜமாலே பார்த்தீங்கன்னா வந்து வண்டி வந்து வேறு level feel. Hi hello welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அப்பாச்சி தான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வெஹிக்கிள். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இந்த வண்டி எப்போ இருந்து எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா வந்து அயன் படத்துக்கு அப்புறம் தான் பயங்கரமாக இருந்தது. ஸோ அந்த படத்தை அப்போவே பார்க்கும்போது இந்த வண்டி மேலே செம்ம கிரேஸ். இந்த வண்டி இன்றைக்கி ரிவ்யூ எடுக்க போகும்போது கெஞ்சி கூத்தாடி கையில் காலை விழுந்து இந்த வண்டியை வந்து நான் இன்றைக்கி ரிவ்யூ எடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா plus and minus bike review தான் எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து யாராவது புதுசாக பார்க்குறவங்க, அதாவது வந்து புதுசாக பைக் வாங்க போகிறவங்களுக்கு ஸோ பழைய வண்டியை பற்றி என்னென்ன மாடலு, ஸோ என்னென்ன engine capacity, so etcetera etcetera அதெல்லாம் இப்போ ஃபுல்லாக வந்து புதுசாக வாங்க போகிறவங்களுக்கு தெரியாது. ஸோ இதே ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓட்டினவங்களுக்கு வந்து தாராளமாக அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு என்னென்ன மைனஸ் அண்ட் ப்ளஸ்ஸை தான் நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து கேட்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புதுசாக அப்பாச்சியில் யாராவது வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா அப்பாச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அப்பாச்சின்னு சொன்னாலே வந்து கொஞ்சம் லுக் அண்ட் லைக் வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ இது 160 வந்து 2012 மாடலில் வந்து இந்த வண்டி இருக்குதுங்க. ஸோ இப்போ இருக்க கரண்ட் மாடுலேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபா அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கனால பார்த்தீங்கன்னா 1,27,000 ரூபா சம்திங். அதில் அந்த சில்லற 1,27,000 கிட்ட வருது. ஸோ அதே மாதிரி 159.9 cc தான் வந்து தராங்க. ஸோ வந்து அதே மைலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 45 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுத்துருக்க ரேட். ஸோ ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ளஸ் அண்ட் மைனஸாக இன்றைக்கி வந்து ஃபுல் பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு ரொம்ப திக்குதில்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டியை பார்த்தா வந்து அவ்வளோ ஒரு குசி ஆகிடுச்சு. ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து நம்ம ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துருவோம். ஸோ வந்து மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃப்ரண்ட்டில் சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓனர் வந்து நம்ம ஒரு வழியாக வந்து கெஞ்சி கூத்தாடி வந்து பர்மிஷன் கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
Thank you sir.
அண்ணா, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டி எதுக்கு சூஸ் பண்ணீங்க? ஏன்னா வந்து அப்பாச்சி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபேமஸான வெஹிக்கிள். ஸோ நீங்கள் எதுக்காக இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணீங்க?
எனக்கு அயன் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சூர்யா பைக் மாதிரி சூப்பராக இருக்குது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, கெத்தாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த அப்பாச்சி எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கப்புறம் வீட்டிலேயே கெஞ்சி கூத்தாடி அப்பாச்சி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி இந்த வண்டி வாங்கியிருக்கேன். அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். செம சூப்பரான பைக்கு. அது எல்லோ கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக வாங்கியிருக்கேன்.
ஸோ ஓகே சார், நீங்கள் வந்து இந்த வண்டி அதுதான் எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ஓகே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து மைலேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப ட்ராப்பாக இருக்கும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது?
இது 1 லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 48 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் வண்டி. நல்லா பிக்கப் இருக்குது, நல்லா கெத்தாமல் இருக்குது.
ஓகே,
ரொம்ப
பிக்கப் தான். ஐயோ, இந்த அப்பாச்சினாலே பிக்கப் ஜாஸ்தி தான். ஸோ ஓகே, வந்து இந்த வண்டியில் எவ்வளோ டாப் ஸ்பீடு போயிருக்கீங்க
160 வரைக்கும் போயிருக்கு.
இந்த வண்டிங்க?
ஏன்னா 160 160 போச்சுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
Okay okay
ஆனால் எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு.
okay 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 sir. Okay, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து என்ன வந்து ரிலேட் பண்ண ஒரு சிம்பத்தி இருக்கும்ல, ஒரு வண்டினா ஒரு இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டி எப்படி வந்து ஃபீல் ஆகுது?
எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது, செம கெத்தாக இருக்குது.
Okay okay sir, okay okay.
ஜம்முன்னு போயிட்டு வருது வண்டி.
இது வரைக்கும் இந்த வண்டி உங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு வச்சிருக்குது? ஏன்னா வந்து இப்போ மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து அதிகமாக வந்திருக்கா?
மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
ஓகே,
அப்பாச்சி பார்த்தாலும் ரொம்ப கம்மி தான். நான் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கிலோமீட்டர் பக்கம் ஓடியிருக்கேன். இன்ஜின் வேலை ஒரு டைம் இறக்கி 2.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி.
2.5 லட்சம் ஓடி இருக்கீங்களா? Okay okay.
1.75 லட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வேலை செஞ்சுருக்கோம். அது வரைக்கும் வண்டி எந்த செலவுமே வைக்கல.
அது வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு உங்களுக்கு?
அதுக்கப்புறம் சர்வீஸ் மட்டும்தான்.
ஓகே ஓகே சார். மொத்த செலவு உங்களுக்கு எவ்வளோ கால்குலேஷன் ஒன்று இருக்கும்? ஏன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ன்னு உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க?
ஒரு 700-800 ஒரு சர்வீஸ் போனால் அவ்வளோதான்.
Okay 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 sir, okay okay. அதை போக தனியாக ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ஏதாவது உங்களுக்கு இந்த வண்டி செலவு வச்சுருக்கா?
டயர் மாற்றிருக்கோம், செயின் ஸ்ப்ரைட் மாற்றிருக்கோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. எத்தனை கிலோமீட்டரில் வந்து ஒரு இயற்குள்ள மாற்றிருக்கீங்க tyre?
Tyre பார்த்தீங்கன்னா 25,000 கிலோமீட்டர் வரைக்கும் மாற்றிருக்கேன். 25,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது.
Okay
chain ஸ்ப்ரைட்டை 18,000 கிலோமீட்டர் 20,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது.
okay sir, okay okay okay. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஷோ நம்ம வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான். ஸோ வந்து புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு வந்து என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது இந்த அப்பாச்சி புதுசாக பார்க்குறவங்களுக்கு? ஸோ அதனால தான் ஓல்டு வந்து பைக் வச்சிருக்கவங்ககிட்டையும் போய் ஒரு ரிவ்யூ எடுக்கிறது தான். ஸோ இந்த வண்டியில் உங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் நீங்கள் தோணுது உங்களுக்கு வந்து இந்த வண்டியில்?
இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்ரு எவ்வளோ மீட்ரு எவ்வளோ ஸ்பீடு வரைக்கும் ஓடிக்குன்னு தெரியும்.
Okay okay.
நல்லா கெத்தாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது.
எல்லோ கலர் ஜம்முன்னு சூப்பராக இருக்குது.
எல்லோன்னு சொல்ல வேணுமா? அப்பாச்சியில் ஃபேமஸே எல்லோ தான்.
இதில்
மைனஸ்னு எதை சொல்லுவீங்க? இதை வந்து சேஞ்ச் பண்ணி தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வெஹிக்கிளில், சீட்டாக இருக்கும், அந்த பின்னாடி கேரியராக இருக்கும், அது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். மைனஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சது என்னது இருக்குது?
இது வந்து பேச்சுலருக்கு ஓகே, ஃபேமிலி மேனுக்குன்னா மட்டும் இங்கே ஒரு கேரியர் வேணும், அவ்வளோ.
ஓகே, ஆமாம் சார், எல்லா வண்டியிலும் இப்போ அந்த இதுதான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
Okay sir, okay okay okay. அது போக ஓகே, ஒரு கொஸ்டின் கேட்க நினச்சேன். அந்த வண்டியில் வந்து பெட்ரோல் வந்து எங்கேயாவது உங்களை வண்டி நிறுத்தியிருக்கா? ஏன்னா வந்து ஒரு சம்பவம் ஏதாவது நடந்திருக்கும், ஏன்னா லைஃப்பில் வந்து எங்கேயாவது நிறுத்தியிருப்போம் வண்டியை வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து ரோட்டில் வந்து நிறுத்தியிருக்கா வண்டி?
நான் இன்றைக்கி வரைக்கும் ரோட்டில் நிப்பாட்டினது இல்லைங்க வண்டி. ரிசர்வ்
நீங்கள் எத்தனை சார் எடுத்து இந்த வண்டியை?
2012 மாடலுங்க இது.
Okay okay. நீங்கள் எடுத்தது?
அப்போ எடுத்துட்டாங்க, 2012 மாடல் பைக் இது.
Okay okay okay. So அங்கே அப்போ இருந்து நீங்கள் வரைக்கும் எங்கே வண்டி நிறுத்தது இல்லை?
எங்கேயும் நிறுத்தினதே இல்லை.
ஓகே ஓகே சார். ஒரு செல்ல உங்கள் வீட்டில் ஒரு 10 வருஷமாக இருக்க ஒரு செல்லக்குட்டி தான்.
ஆமாம்,
Okay sir, okay okay
அதனால் புதுசு மாதிரியே வச்சுருக்கேன். 10 வருஷம் ஆனாலும் வண்டி புதுசு மாதிரியே வச்சுருக்கேன்.
okay okay sir, okay sir. Okay, நீங்கள் ஷோரூம் போய் எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல ஏதாவது ஃபன் மூமெண்ட் நடந்திருக்கா? ஏன்னா வந்து ஒரு சில பேர் எடுத்துருப்போம், எடுத்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வந்து வண்டி வந்து கலர் மாதிரி இருக்கும். ஸோ அவன் ஒரு டேட் சொல்லியிருப்பான், நீங்கள் ஏதாவது டேட் சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஃபன் ஏதாவது நடந்ததா உங்களுக்கு?
நான் புக் பண்ணும்போது நான் எல்லோ கலரே இல்லை. எல்லோ கலரு அன்றைக்கி ரொம்ப ரேர் அப்போல்லாம்.
ஓகே, ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே.
அப்போ கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வாரம் வெயிட் பண்ணி தான் வண்டி எடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லோ கலர் வேணும்னு ஒரே ஒத்த கால் நின்று வண்டி எடுத்தேன், அவ்வளோதான்.
ஆனால் பட் அவங்க நம்ம கேட்ட டேட்டுக்கு தரமாட்டானே ஷோரூமில்.
ஆமாம், கேட்ட டேட்டுக்கு இல்லை, ஒரு வாரம் கழிச்சு தான் வண்டி எடுத்தேன்.
Okay sir, okay okay. இப்போ புதுசாக பைக் வாங்க போகிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது அட்வைஸ் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா வந்து இதை வந்து இப்போ நீங்கள் பார்க்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும்ப்பா. நீங்கள் வந்து போய் பார்ப்பீங்க, ஏன்னா சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றி ஏதாவது சொல்லிடுவாங்க. ஸோ அதுன்னு தள்ளி விடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது புதுசாக பார்க்க போகிறவங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லலாம் சார். நீங்கள்
புதுசாக பைக் எடுக்கிறவங்களுக்கு அப்பாச்சி எடுக்கிறேன்னா ரொம்ப நான் சொல்லுவேன், நல்லது. பைக் எடுத்தால் நல்லா இருக்கும்.
ஏதாவது புதுசாக ஏதாவது பார்க்கணுமா, ஏதாவது ஸ்டைல்ஸ் ஏதாவது இது பண்ணணுமா?
ரீவல்ஸ் ஸ்டைல்ஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே வண்டியில் கெத்தாக இருக்குது, அவ்வளோதான். ரெண்டு மிரர் மட்டும் இல்லாமல் தான் போதும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. மிரர் இல்லை இதில்.
மிரர் வேண்டாம், நமக்கு பசங்கன்னா மிரர்.
ஓகே சார், சர்வீஸ் பற்றி நான் கேட்கணும். ஏன்னா வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் விட்ட ஸ்டேஜில் ஒரு 5 இயர்ஸ் கொடுத்துருப்பீங்களா, கம்பெனி சர்வீஸ் விட்டுருப்பீங்க, உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததா?
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்தது.
Okay okay. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என் வண்டி வந்து ஹோண்டா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு மாதிரி விட்டுருப்பேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் 2 நாள் கழிச்சு தருவான். ஸோ வந்து டயர் ஒன்னோட வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்த கஸ்டமர் சைடு?
சர்வீஸ் பொறுத்தளவுக்கு வெரி குட். கொண்டு போய் விட்டால் காலையில் விட்டால் சாயந்தரம் கொடுத்துருவாங்க, இல்லாட்டி சாயந்தரம் கொண்டு போய் விட்டால் அடுத்த நாள் சாயந்தரம் போயிட்டு வந்துடுவேன் நான்.
ஓகே ஓகே. கேட்ட மாதிரி தந்திருக்காங்க, எந்த ஒரு ஃபால்ட் எதுவுமே வந்ததில்லை.
கேட்ட மாதிரி இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது.
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் அதனால தான் கேட்டேன். நான் வந்து யாருமே வந்து டிபெண்ட் பண்ணி சொல்ல கிடையாது. நம்ம நடந்தது வந்து சொல்கிறேன். ஒரு சில பேர் கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் மாறி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தான் அந்த கொஷின் கேட்டேன். ஓகே சார், வந்து இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வந்து டைமை வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதாடி நம்ம சேனலில் வந்து Flowerking சேனல் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க. சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக Flowerking சேனல் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் சார்.
அவ்வளோ.
ஓகே ஓகே சார். ஒரே ஏன்னா என்ன வண்டியை நான் ஒரே ஓட்டி பார்ப்பேன், உங்கள் வண்டி ஒரே டைம் ஓட்டி பார்த்துக்கலாமா?
ஓட்டி பார்க்கலாம்.
ஒரு வழியாக பர்மிஷன் வாங்கியாச்சு. ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துருவோம், வாங்க பார்ப்போம். ஓகே, ஒரு வழியாக வந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கியாச்சு. ஒரு ரவுண்டு ஓட்டி பார்ப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஓட்டணும்னு ஆசை. இந்த வண்டி தான் என்னோட ஃபேவரட் வெஹிக்கிள். பட் என்னால் அந்த வண்டி எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து இந்த வண்டியை இது வந்து ஓட்டி பார்ப்பேன்.
வெயிட்டு தான் ப்ரோ, வேற லெவலில் இருக்குது இந்த வண்டி.
கீழே வரைக்கும்.
வேற லெவல் ஃபீலு நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா வந்து வண்டி வந்து வேற லெவல் ஃபீலு. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இந்த வண்டி ஓடணும்னு ஆசையாக இருந்தது, ஓட்டி முடிச்சாச்சு. ஸோ எப்பயுமே எட்டு போட்டு காட்டுவோம் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா. பட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைம்ல ஒரு லென்த்தான ஒரு டிரைவ் போயிட்டு வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டி அப்பாச்சி யாராவது புது பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ நீங்கள் அப்பாச்சி பைக் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பைக் வாங்கினா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படிங்கிற ஷோவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வாங்க போகிறவங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில்ஸ் செய்யறதுக்காக மட்டுமே. ஸோ thank you for வாட்சிங். பட்டுங்களா?